I no do.
அவைலிக்குஸ் எழுதணுமா இவருக்கு? நான் எழுதி கொடுத்தா கீழே எழுதுவான். தண்ணி ஊற்றியாச்சு. உள்ளே போடா உள்ளே போடா உள்ளே போடான்னு இங்கே உட்காந்துருக்கான். வணக்கம் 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 Friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
Double Y Y Y Y.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பேசி முடிச்சாச்சு, ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு வர வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருவான் பாருங்க. சரி பாத்ரூம் போ. கையெல்லாம் எரியுதுங்க ஃபுல்லாக, கை ஃபுல்லாக எரியுது, திக்கி திக்கி திக்கின்னு எரியுது. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள் எவ்வளோ நகம் பட்டிருக்கு பாருங்க கையில். அவன் அவ்வளோ பெருசாக நகத்தை வளர்த்து வச்சு நிற்பான்.
The about the
காய ஏ குட்டி பார்த்தீங்களா? ஃபோனை ஃபோனை தூக்கி வேணாம், நான் வந்து எடுத்து வைக்கிறேன்.
Bete mole.
தள்ளு, இந்த பக்கம் தள்ளு தள்ளு, ஃபோனை தள்ளு.
Tata mole.
ஆ ரைட் ஓகே. சரி ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் என்ன பண்ணுறேன் பார்க்கலாம். ஓகே, உளுத்தம்பருப்பு கால் கிலோ, கடலப்பருப்பு கால் கிலோ, உடச்ச கடலை நூறு, மிளகு ஐம்பது. இது மாதிரி தான் எழுதியிருக்காங்க. போய் வாங்கிட்டுறேன். சரி போ, உள்ளே போ, பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. என்ன?
Charge.
ஆ தலை வர யாரும் கூப்பிட்றாங்க. சரி பாத்ரூம் போ சூரி, கடை போய்ட்டு வந்துடுறேன்.
Charge.
என் குதிரை ஓ இங்கே மறந்துட்டானா? சரி பாத்ரூம் போ. ஐயாவோட மானம் அந்த கவரி மானம்.
Pai bathroom ja.
சரி பாத்ரூம் ஜா, பாத்ரூம் ஜா.
Kada jauh.
ஆ ஆ bathroom ஜா. தக்காளி நாட்டு தக்காளி ரெண்டு கிலோ நூறுரூவா, வெங்காயம் ஒன்றரை கிலோ நூறுரூவா. நேற்று தான் வாங்கிட்டேன். சரி அப்படியே கடைக்கு போயிட்டு வந்துடலாம். ம் இருபத்தி ரெண்டாந்தேதி பலத்த மழைன்னாங்க. வானத்தை கொஞ்சம் பாருங்கள், சும்மா தெளிவாக இருக்குது. என்ன பார்க்கலாம். ஆனால் அடுத்த வாரம்லாம் பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நான் பிரதர் ஒருத்தர் எச்சரிக்கை பண்ணியிருக்கேன்னா கேர்ஃபுல்லாக இருந்துங்க, சூரியன் நல்லா பார்த்துங்கன்ட்டு. Thank you thank you brother. கட்டில் இருக்குது பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டில் இருக்கிறதால இந்த ஏரியாவில் இதுதான் வீடுன்னு வச்சுங்களேன். போனாட்டி ஒரு வெள்ளத்துக்கு இவ்வளோ தொலை தண்ணி வந்து. ஸோ இது வந்து வீடு டவுன் தெரியுதுங்களா? இதே மாதிரி தான் இப்போ எங்கள்து டவுனாக இருந்துச்சு, கொஞ்சம் ஹைட் தூக்கி வச்சிருக்கிறதால பரவாயில்ல. ஹைட் தூக்கி வச்சுருக்கோம், அதுக்கு மேலே சூரியன் இருக்கான், அதுக்கு மேலே கட்டில் போட்டு உட்கார வச்சுட்டா எவ்வளோ தண்ணி வந்தாலும் சூரியன் ஒன்றும் ஆகாது. நம்ம ஏரியா பற்றி உங்களுக்கு தெரியாது, பெஞ்சுது அவ்வளோதான். வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கது சேதி. பச்சை கலர் பால் ஒன்று கொடுங்க. பருப்பு கால் கிலோ பாக்கெட் இருக்கா கொடுங்க. கடலப்பருப்பு ஒரு கால் கிலோ பாக்கெட்டு, உடச்ச ஒரு நூறு கிராம் பாக்கெட்டு, மிளகு ஐம்பது கிராம், அவ்வளோதான்.
வேறு என்ன ஞாபகம் வராது.
சிட்டு நாற்பது மாவு
இருபது ரூபாவா இது? சாரி சாரி நாற்பது ரூபா நாற்பது ரூபா இருபது ரூபா.
இருபத்தி நாலு இருபது ரூபா.
இது பொச்சக்கடலை பொச்சக்கடலை இருபது ரூபாவா? மிளகு ஐம்பது எவ்வளோ?
மிளகு ஐம்பது நாற்பத்தெட்டு ரூபா.
நாற்பத்தி எட்டு ரூபாவா? சரி.
இது நாற்பத்தஞ்சு.
இது உளுத்தம்பருப்பு கால் கிலோ நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சா?
கால் கிலோ முப்பத்தி அஞ்சு.
கடலப்பருப்பு கால் கிலோ அவ்வளோ. எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
Two twenty.
இரநூத்தி இருபது ரூபா ரைட். ஒய்ஃபுக்கு கொஞ்சம் காஃபு கோல்டு இருந்துச்சு, எனக்கு வந்துடுச்சு. மூக்கெல்லாம் ஒரு அரிக்குது, தொண்டெல்லாம் வலிக்குது. இன்னும் ரெண்டு நாள் நம்மளுக்கும் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் சிக்கன் வாங்கி நல்லா பெப்பர் சிக்கன். நேற்று வந்து செட்டிநாடு சிக்கன் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பெப்பர் சிக்கன் பண்ணிவிட்டு ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கினு வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பெப்பர் பாதி சிக் பெப்பர் சிக்கன் பாதி வந்து டயட். வணக்கம்மா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்த அப்போ பண்ணிவிட்டு டயட் சிக்கன் பண்ணலான்ட்டு இருக்கேன். சிக்கன் இருக்கா? இருக்குது சிக்கன். எல்லாம் அங்கெல்லாம் மாறி மாறி வாங்க வேண்டியது தான். இன்னைக்கு கிலோ எவ்வளோப்பா? இரநூத்தி அறுபதா? சரி, வேலை முடிச்சுட்டு என்ன நூறுரூவா சிக்கன் போட்டுப்பா. மேக்ஸிமம் இந்த சிக்கன் கடை மட்டன் கடை அந்த மாதிரி வச்சு நம்மளை மதிக்கவும் மாட்டாங்க. அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. சொன்னால் கூட காதில் போட்டுன்னு இந்த பக்கம் திரும்புவாங்க. நம்மள வேலை ஆகணும் இல்லை. இப்போதைக்கு பிஸியாக இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை அவங்க மட்டும்தான். நான்லாம் வெட்டியாக தானே இருக்கிறேன். ஸோ நம்மள எங்கே மரியாதை கிடைக்குது? ரூபாய்க்கு போதும்பா. பார்த்தீங்களா? நான் சொன்னேன். என்ன தானே போடுறீங்க? போய் சின்னதாக போட்டுருங்க. வரேன்பா. காசு வாங்கணும் பார்த்தீங்களா? நக்கலாக வாங்குவாங்க. ஆமாவா இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கறிக்கடை நில்லுங்க, வணக்கம் சொல்ல வணக்கம் சொல்ல மாட்டாங்க. பிஸியாக இருக்கிற மாதிரி நிற்பாங்க. இல்லை காசு கூட கேஷில் தான் வாங்குவாங்க. இப்போ தான் பாத்ரூமாக போறியா பாபா அண்ணா? இப்போ தான் போகிறேன். எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆ நான் ஒன்று வாங்கினேன், காமிக்க மறந்துட்டேன். கூடையில் போட்டேன், காமிக்கிறேன் பாருங்க. ஆமாம், ஒன்றும் வாங்கலை, எல்லாம் காய் தான். இப்போ வலிச்சாங்களா இல்லையா? முள்ளங்கி விலை ஜாஸ்தியாக இது. ஜடெல்லாம் போடல, சும்மா ரோட்டில் போகிறவங்கிட்ட வாங்கினேன். எவ்வளோ சொல்லுங்கள், எவ்வளோ இருக்கும் இது? ஒரு அம்மா இங்கே தள்ளு போவாங்க, பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு வாங்கிட்டேன். ரெண்டு தாம்மா அந்த அம்மா ரொம்ப தள்ளு போனால் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நாற்பது ரூபா ஒன்று இருபது ரூபா நாங்கள். சரி ஓகே, அந்த அம்மா எதனா வியாபாரம் பண்ணுமே சொல்லிட்டு வாங்கினேன் நான். ஆமாம், லேடிஸாக இருந்தாங்க. சரி வேண்டாம்மா கொடுமா.
ஆக்சுவலாக ஜாஸ்தி மாதிரி எனக்கு தோணுது. சரி, அந்த அம்மா எதனா வியாபாரம் பண்ணணும்னு கொடுத்தேன். என்ன பண்ணுறது, சிக்கன் வாங்கியிருக்கேன். நான் சொல்கிறது உண்மையாக இல்லையா சொல்லுங்கள். சிக்கன் மட்டன் கடை பார்த்தா கூட கோச்சி தான் கோச்சாலும் கோச்சிப்பாங்க. நீங்களே பார்த்துங்க, என்ன கடைக்கு போனாலும் நான் தான் ஃபஸ்ட்டு வணக்கம் தலைவரே, வணக்கம் சார், வணக்கம் தம்பி, ஒரு எவ்வளோ நூறு சிக்கன் நூறுரூவா சிக்கனு போடு அப்படின்னு தான் சொல்லணும் தவிர அவங்க யாரும் நம்மளை வணக்கம் சொல்ல மாட்டாங்க. மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். சில இடத்துல மரியாதை கொடுத்தாலும் நம்மளுக்கு மரியாதை கிடைக்காது.
அக்கா தங்கை, அக்கா தங்கை, அக்கா தங்கை,
பாபு அண்ணா கூப்பிட்றதுக்கு அக்கா
அக்கா தங்கை, அக்கா தங்கை,
என்ன அக்கா தங்கை நொக்கா தங்கை
அக்கா தங்கை,
காமெடி பாருங்க. பாபு தான் கூப்பிட்டு பாரு, பாபு அண்ணான்ட்டு.
அக்கா தங்கை, அக்கா தங்கை, அக்கா தங்கை, அக்கா தங்கை, அக்கா தங்கை, அக்கா தங்கை.
ஒரே ஒரு தடவை போ, இந்த பார், ஒரே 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 ஒரு தடவை கூப்பிட கூப்பிட. சரி, பாபுன்னு கூப்பிடாத, பாபு நானும் கூப்பிடாத, கூப்பிடக்கூடாது. சரி, பாத்ரூம் போ, போ குளிப்பாட்டுறேன் போ. டெட்டால் தண்ணி ஊற்றியாச்சே? ஆமாம், நான் ஊற்றுறேன் போ. எவ்வளோ நேரங்க உள்ளே போகிறதுக்கு? அப்படி கூப்பிட்டா தான் என்ன குறைஞ்சிட போகுது சொல்லுங்கள். பாபுனா நான் கூப்பிட்டா என்ன குறைஞ்சிட போகுது?
Why Wali?
Ah,
Ah, ah, why Wali? Why Wali?
வாய் வலிக்குமா பார்த்தீங்களா? திட்டுறப்ப வாய் வலிக்காது, அடிக்கிறப்ப கை வலிக்காது.
எனக்கு வாய் வாலி வாய்
என்ன வா வாய் வலி கை ஒரே பாபு சொல்லு, அண்ணா சொல்லு, சொல்லுமா பாபு போடான்ற மாதிரி எவ்வளோ திமிரு இருக்கு அவனுக்கு.
பாபு அப்பாடா.
சரி, தண்ணி ஊத்துட்டா. சாய்ஸ்வரா, என்ன சொல்லுது? எங்க அம்மா இருக்காளே, எங்க அம்மா வரமா வந்தம்மா வாஞ்ச அங்கடி அங்க முன்னாடி அங்கடி அங்கடி தண்ணி மேல அடிக்காத. வேணாம் வேணாம் வேணாம். ஏய் கலசி விஜய் மேல அடிக்கிறான். என்ன பண்றது? பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. டேய், சரி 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 சரி, லுங்கி எடு லுங்கி எடு. பெத்த கடனுக்கு தான் இப்ப இங்கு வட்டியை கட்டி புட்டா.
பாபா கட்ட.
ஓ, கழுதையா? சரி சரி, லுங்கி எடு லுங்கி எடு லுங்கி எடு. சரி சரி, கழுதை கத்து தான் பார்த்துங்க. எப்படி கழுதை கத்தும்? சரி சரி, லுங்கி எடு. கழுதை குளிப்பாட்டுறேன். சரி, குளிக்க வச்சிடுறேன்.
சரி சரி சரி, ஓகே இருங்க. நம்ம அடுத்து நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு இவனுக்கு ரெடி பண்ணிவிட்டு, இவன் ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகும். அது உள்ள மேலே போயிட்டு ஏன்னா சிக்கன் எதனா பண்ணலாம். இன்றைக்கும் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. உங்கள் மனைவி உங்கள் சாப்பிட மாட்டாங்க, எங்கள் மருமக சாப்பிட மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான் இது. ஒன்றும் இல்லைங்க, நூறுரூவா சிக்கன் வாங்கணும் இல்லையா, ஐம்பது ரூபாய்க்கு வந்து பெப்பர் சிக்கன் வச்சுருவேன். ஒரு ஐம்பது ரூபா சிக்கனை வந்து நேற்று ப்ரான் ஃப்ரை பண்ணேன் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு சிக்கனில் வந்து தயிர், முட்டை, ப்ளைன் மிளகாத்தூள், கொஞ்சம் மசாலாத்தூள், உப்பு, மைதா நல்லா கலக்கி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லாட்டி ஆஃப் அன் ஹவர் கலக்கி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆயில் கடலை ஊற்றிட்டு இதை அதிலே கொட்டிட்டு அப்படியே பரட்டினா டயட் சிக்கன் ஆகிடும். ஓகே பண்ணுறேன். இன்னும் லுங்கி கைட்டு போகிறான், லுங்கி கைட்டு போட்டால் தான் குளிப்பாட்டினேன் அவனை. அடுத்து நான் பண்ணுற சமையலை உங்களுக்கு உண்மையில பிடிச்சிருந்துச்சுன்னா, ஆமாண்ணா பிடிச்சிருக்குன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம். ஆ.